முப்பெரும் தெய்வங்கள், முப்பெரும் தெய்வியர்கள், 30 முக்கோடி தேவர்கள், பல அதீத சக்தி, இறை சக்தியோட ஆற்றல்னா எத்தனையோ இருக்கின்ற நேரத்தில் குலதெய்வம் என்ன செய்து போகிறது? குலதெய்வம் இல்லைன்னா என்ன? அப்போ எங்கள் எல்லையில் இருக்க பெருமாள் கோயிலை நாங்கள் வழிபடுறோம், எங்களுக்குன்னு இந்த ஒரு முருகன் கோயில் இருக்குது, நாங்களாக உருவாக்கின கோயில்கள்லாம் இருக்குது அப்படின்னு எத்தனையோ ஒருத்தங்க சொல்லிகிட்டே இருப்போம். நமக்கு எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனை கோயில்களோட நம்மளுடைய தொடர்பு இருந்தாலும், எத்தனை கோயில்கள் நித்திய பூஜையில் நாம் கலந்து கொண்டு இருந்தாலும், குலதெய்வம் வழிவிட்டால்தான் நம் எல்லா விதமான இறைசக்தி ஆற்றலும் கிடைக்கும். அந்த குலதெய்வம் எப்படி வழிவிடும், குலதெய்வம் யாரு அப்படின்றது நம்ம முதல்ல உணரணும். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வாங்க. மாதா நம்மளை சுமந்து இந்த உலகத்துக்கு ஈன்றெடுத்து வெளிக்கொணர்ந்தவர்கள். அந்த மாதாவின் மூலமாக பிதாவினுடைய அம்சம் நமக்கு மகத்துவம் தெரியும். பிதா சென்று நம்ம குருவிடம் கொண்டு சேர்ப்பார். குரு தான் நம்மை தெய்வத்திடம் கொண்டு சேர்ப்பார். தெய்வ நிலைக்கு நம்ம உயர்வதற்கான வழியை காட்டுவாங்க. இன்னைக்கு ராமருடைய கதைகள் எடுத்தாலும் சரி, கிருஷ்ணருடைய அவதார கதைகளிலும் குருக்குன்ற ஒரு தனி மகத்துவம் இருக்கு. ஒவ்வொரு யுகத்திலும் சரி, குரு என்று சொன்னாலே அதற்கான ஸ்தானத்திற்கு அதிக மகத்துவம். அந்த குரு யாருக்கு மதிப்பு அளிக்க கற்றுக் கொடுப்பார் என்று சொன்னால் மாதா பிதாவை மதிக்க சொல்வாங்க. எங்கெல்லாம் அம்மாவை அப்பாவை போற்றுகின்றோமோ, போஷிக்கின்றோமோ, காப்பாற்றுகின்றோமோ, அவர்களுக்கு நன்றியோடன் விசுவாசத்தோடு இருக்கிறோமோ, அங்கெல்லாம் தான் இறைசக்தியுடைய ஆற்றலானது பெருக ஆரம்பிக்கும். இந்த மாதா பிதாவினுடைய வம்ச வழித்தோன்றல் தான் இந்த குலம் என்று சொல்லப்படுகின்றது. ஆலமர விழுது எப்படி உள்ளே இறங்கி இறங்கி அந்த மரத்தை வேரோட பெரிய மரமாக தாங்கி நிற்கின்றதோ, அதே போலதான் நம்ம குலத்திலே இருந்த முன்னோர்களை எல்லாம் நம் குடும்பத்துடைய வம்சத்தை தாங்கி நிற்கின்ற வேர்களாக சொல்லப்படுகின்றார்கள். குலத்துல எல்லாருமே குலதெய்வம் ஆயிட முடியுமா? பிறக்கின்ற மனிதர்கள் எல்லாமே குலதெய்வம் ஆயிட முடியாது. எத்தனை கர்மாக்கள் பார்க்குறோம் நம்ம ஒரு ஜாதகத்துல எடுத்தானா எத்தனை தோஷங்களை பார்க்குறோம். பிரம்மகத்தி தோஷம், காலசர்ப தோஷம், சனீஸ்வர பகவானோட தோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம்னு எத்தனை வகையான தோஷங்கள்னா பார்க்குறோம். எல்லா வித தோஷங்களிலிருந்து மீண்டு எந்த நிலையிலையும் இல்லாமல் எந்தவித கர்மாவில் ஆட்படாமல் இறைசக்திக்கு நிகராக யார் வாழ்ந்திருக்கிறார்களோ, எல்லாராலையும் போற்றப்படுகின்ற உன்னத நிலையில யார் இருக்கின்றார்களோ அவங்க தான் இந்த குலதெய்வத்தினுடைய அம்சமாக மாறுவாங்க. ஒவ்வொரு வம்சத்திலும் சரி, குலதெய்வத்திற்கான ஒரு அரும்பெரும் தன்மை வந்து அந்த வம்சத்துல இருக்கின்ற அந்த வழிமுறைகளுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு கிடைக்கும். நீங்க சாமி ஆடும்போதெல்லாம் பார்க்கலாம், வந்து ஒருத்தர் சாமி ஆடும்போது நிறைய பேர் உடம்புல கூட வந்து தெய்வம் வந்து பேசுவாங்க. ஏன்னா அந்தந்த எல்லையில அவங்க கிட்ட வர அந்த இறைசக்தி ஆற்றல். இங்க கருப்பண்ணசாமி வரும்போது ஒரே எல்லையில அடுத்த கிராமத்துல கருப்பண்ணசாமி ஆட்டம் இருக்கும், அதுக்கு அடுத்த எல்லையில கருப்பண்ணசாமி ஆட்டம் இருக்கும். இத்தனை அவதாரங்களா அப்படின்னா அந்தந்த தெய்வங்கள் அந்த வட்டத்துல இருக்கின்ற காவல் தெய்வங்களாகவே நம்ம குலசாமி இருப்பாங்க. ஏன் குலசாமி? குலத்தை காக்கின்ற ஒரு சாமி அவங்க. இந்த எல்லை அப்படின்னு சொன்னா அந்த எல்லை, அந்த ஆர்பிட், அது அவங்களுக்கு சொந்தம். அதே மாதிரிதான் நம்ம குலம்ன்ற ஒரு வட்டம் இருக்குல்ல, அதுதான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு சொந்தம். இந்த கிராமம் இருக்கு அப்படின்னா இந்த எட்டுப்பட்டி கிராமத்தை காக்கின்ற ஒரு காவல் தெய்வமாகவே இந்த குலதெய்வங்கள், இந்த முன்னோர்கள் மாறுகின்றார்கள். எல்லா முன்னோர்களுமே குலதெய்வம் ஆகிட முடியாது. இறைசக்தியினுடைய அதீத ஆற்றல் இருக்கணும். சொல்லாலும் செயலாலும், அதாவது by virtue or by oral வேர்டிங்ஸாக இருந்தாலும் சரி, வாய்மை தன்மையாலும் சரி, உடல் ரீதியாக மெய்மை தன்மையாலும் சரி, யார் குலம் வாழ்வதற்கும் உன் குலத்தை சுற்றி இருக்கின்ற அந்த பந்துக்கள் ஜனங்கள் வாழ்வதற்கும் உகந்த ஒரு நிலையில யாராலையும் தோஷிக்கப்படாத, யாராலையும் தூற்றப்படாத உயர்ந்த உன்னத நிலையில இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே குலசாமியான தகுதியுடையவங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூவாடக்காரின்னு இருப்பாங்க, சீலக்காரின்னு இருப்பாங்க, கன்னி தெய்வங்கள் இருப்பாங்க. அந்த கன்னி தெய்வங்கள் குலசாமிகள் அப்படின்னா இருப்பாங்க. இவங்கெல்லாம் யாரு? இந்த குலதெய்வத்துடைய அம்சமாக நம்ம சொல்லப்படுகின்றது. இறந்த முன்னோர்கள் சுமங்கலியாக இருந்தாதான் அந்த பெண் தெய்வம் வந்து தெய்வம்ன்றது கிடையாது. சுமங்கலி இல்லாதாலும் வாழையடி வாழையாக பேரன் பேத்திக்கு எடுத்து கல்யாணம் பண்ணி நல்ல நிலையில வாழ்ந்து தெய்வத்துடைய காலையில ஜீவாத்மா பரமாத்மான்ற கலந்த நிலையில இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நிலையில இருக்கின்ற முன்னோர்கள் தான் குலதெய்வமாக மாறுகிறார்கள். ஆடி அமாவாசை, மகாலி அமாவாசை நேரங்கள்லாம் பித்திருக்கள் வருவாங்க. பித்திருக்கள் லோகம் திறந்திருக்கும். அப்போ இறந்த வம்சத்துல இருக்கின்ற எல்லாருமே முன்னோர்கள் நமக்கு வந்து வாழ்த்திட்டு போவாங்க. அதே போலதான் அதுல குலதெய்வத்தின்ற போது இதை உயர்ந்த உன்னத அம்சம் உடையவர்கள் தான் குலதெய்வமாக மாறுவார்கள். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான கோயில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்துல குலதெய்வம்ன்றனாலே ஒரு கல் வழிபாடு தான் இருக்கும். நீங்க பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் காலப்போக்கில் தான் அதற்கு உருமாறி அவர்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தொல் இலக்கியங்களை நான் ஆராய்ந்து பார்த்தீங்க என்று சொன்னால் நடுகல் வழிபாடு அப்படின்னு உண்டு. இந்த நடுகல் வழிபாடு என்பது என்ன என்று சொன்னால் முன்னோர்களுடைய வழிபாடு. நம்மளை வளர்த்த அந்த முன்னோர்களை நினைத்து வழிபடுகின்ற வழிபாடு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கல்லாம் வைப்பாங்க. அந்த முனீஸ்வரன் அம்சம், கருப்பண்ணசாமி அம்சம், சுடலமாட வம்சம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய வம்சமா இருக்கும். மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வத்துடைய சக்தி அதீத சக்தியா இருக்கும் குலதெய்வ வழிபாடு. ஆனால் அவங்க வெறும் கல்லாக தான் வெறுமை ஒரு இருப்பாங்க. நடுகல் வழிபாடுடைய அம்சமே முன்னோர்களுடைய வழிபாடு. அந்த முன்னோர்களுடைய வழிபாடு, முன்னோர்கள் உயர்ந்த நிலையில இருக்கவரோட அம்சம்தான் தெய்வம். அந்த முன்னோர்கள் வந்து தெய்வ நிலையிலேயே சுற்றி வந்து நம்ம காப்பாற்றுவாங்க. நிறைய குடும்பத்துலனா வந்து அம்மை போட்டு இறந்துருவாங்க. அந்த அம்மை போட்டு இறந்தவங்க வந்து மகமாயியா மாறி அவங்களுக்கு பல தெய்வாம்சம் பொருந்தி அந்த ஆற்றலை வந்து அந்த வம்சத்துக்கு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சது உண்டு, நான் உணர்ந்தது உண்டு. சில தெய்வ சக்திகள்னா பார்த்தாதான் தெரியும், உணர்ந்தாதான் புரியும். சொல்லும்போது எனக்கு நான் இருக்குது. மன நாகமாக கூட வந்து தெய்வங்கள் முன்னோர்கள் மாறுவாங்க. நாகம் அம்சத்துல கூட வந்து முன்னோர்கள் உலவி வருவதாக சொல்லப்படுகின்றது. மனை நாகமாக கூட முன்னோர்கள் மாறுவதற்கான அம்சங்கள் இருக்கு. அதனால அவ்வளோ சிறப்பு அம்சம். அதனால தான் எங்கேயுமே நல்ல பாம்பு சாரப்பாம்பன்னா பார்த்தாங்க அப்படின்னா அடிக்கக்கூடாதுன்னு சொல்றது. மனை நாகமாக கூட தெய்வங்கள் வந்து முன்னோர்கள் திகழ்வார்கள். இந்த முன்னோர்களுடைய அம்சம்னும் போதே பெரும்பாலான கோயில்கள் நடுகல் வழிபாடு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த அமைப்பு தெரிஞ்சு அவங்களுக்கு காட்சி கொடுத்து ஒரு ஒரு உடல்லையே வந்து என்னுடைய பெயர், நான் உன் குலசாமி, நான் தான் சுடல மாட்டேன், நான் உன்னோட குலசாமி, நான் தான் வந்து முனீஸ்வரன், நான் உன்னோட குலசாமி, நான் தான் கருப்பண்ணைய சாமி, இப்படி சொல்லிட்டு எல்லா விதமானவர்கள் தனக்குத்தானே அம்சத்தை வெளிப்படுத்துவார்கள். அப்படி வெளிப்படுத்த கிடைத்த ஒரு அம்சம்தான் கருப்புலேயே எத்தனை வகையான கருப்பண்ண சாமியை நம்ம பார்த்துருக்கோம், முனீஸ்வரன்லேயே எத்தனை வகையான முனீஸ்வரன் பார்த்துருக்கோம். இந்த அம்சம்னா என்ன என்று சொன்னால், அவர்கள் அது ஆவேசமாக வருகின்ற பொழுது அவர்கள் உடல்ல வந்து பேசுவாங்க. அப்ப தன்னையும் அறியாமல் அவர்கள் நடக்கும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சமீபத்தை கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த இடத்துல வந்து முனீஸ்வரன் இறங்கி அந்த கோயிலே இடிக்க முடியாத அளவுக்கு நடந்திருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல வந்து பழைய கொத்தவால் சாவடி மார்க்கெட்டு, அங்கே தான் இப்போ ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி கோயில்னு இருக்கு. அந்த கொத்தவால் சாவடி மார்க்கெட்டில் இந்த கல்லூரி வளாகம் எழுப்பும் போது அந்த மரத்தை எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கல்லூரி அமைக்கணுன்ற போது அந்த இடத்துல புல்டோசர் போய் நின்றாலே போதும், அந்த புல்டோசர் ஓடவே ஓடாது. எவ்வளோ தடை செஞ்சாலும் ஒரு துளி கூட அந்த மரத்துல கை வைக்கவே முடியல. ஒரு பழக்காரி பூக்காரி வந்து பஞ்சகச்ச மாதிரி புடவையை கட்டிட்டு வேகமாக ஓடிட்டு வருவாங்க முனீஸ்வரன் பூஜை பண்றது. இன்றைக்கும் நீங்க பாரிஸ் கார்னரை போனீங்கன்னா, கன்னிகா பரமேஸ்வரர் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா, அந்த முனீஸ்வரன் இருக்கின்ற அந்த ஆலமரம் அரசமரம் இணைந்த இடம் மரத்தை வந்து இன்னி வரைக்கும் யாராலையுமே தொட முடியாது. தெய்வ அம்சம் நிறைந்த ஒரு தன்மையை பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த தெய்வாம்சம் நிறைந்த ஒரு குலதெய்வம் இருக்கின்ற இடத்துல அதற்குன்னு ஒரு விருட்சங்கள் இருக்கும். நான் செல்லியம்மா கோயிலை பற்றி அதாவது பெரும்பாலுமே நான் வாக்கு கொடுக்குற நேரத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலேருந்து நீங்கள் வாக்கு கேட்டாலும் சரி, உங்கள் உடம்புலையும் வந்து சாமி பேசுவாங்க. என் உடம்பு மெய் சிலுத்தா அப்படி சிலுக்கும். அது மாதிரி ட்ரிச்சியில் இருக்க ஒரு அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுக்கும்போது அந்த ட்ரிச்சியுடைய அம்மா உடம்புல வந்து செல்லியம்மா வந்து பேசினாங்க. அந்த பதிவு கூட போட்டிருக்கேன். எங்கன்னா எங்கள் வீட்டில் கைக்காங்குப்பம் வளசரவாக்கம் மார்க்கெட் ரோடு மெயினில். அப்போ அவங்க பனைமரம் ஈச்ச மரத்தில் ரூபத்தில் நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னாங்க. நான் அடுத்த நாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பூசாரி விசாரித்தேன். இப்போ வந்து தோஷி கார்டன்ஸ் நிறைய பேர் ஃப்ளாட்ஸ் கட்டிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், இங்கே வந்து பெரிய ஈச்ச மரம் பனைமரம் இருந்ததான்னு கேட்டேன். ஆமாம் இருந்தது, அங்கே நாங்கள் பூஜை போடுவோம். பெரும்பாலும் முனீஸ்வரன் இருக்கிற இடத்துலனா பனை மரம் ஈச்ச மரம் இருக்கும். குலதெய்வம் இருக்கிற இடத்துலனா ஒரு விருட்சம் தான் தெய்வாம்சம் நிறைந்ததாக காணப்படுகின்றது. அதுதான் சுபிட்சமாக சொல்லப்படுகின்றது. அதனால குலதெய்வம் கோயிலில் போனாலே அங்கே வந்து அந்த தலை விருட்சத்துக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம். பெரும் பஞ்சாயத்துனா நடக்கும்போது அந்த அரச மரம், அந்த ஆலமரம், அந்த குலமரமாக இருக்கின்ற இடத்துல தான் நீதி நியாயம் வழங்கப்படுகின்றது. நீதியை கொடுத்து கொடுத்து அது நீதி தேவதை இருக்கின்ற ஒரு அம்சம். அதே போலதான் இந்த கல் வழிபாடு, நடுகல் வழிபாடு தான் பெரும்பாலும் குலதெய்வத்துடைய வழிபாடு. பல ஊர்களில் பல எல்லைகளில் வந்து தெய்வம் வந்து இந்த கல் வழிபாடு தான் இருக்கும். அங்கே வந்து நம்ம வந்து எழுப்பக்கூட முடியாது, எந்த விதமான அம்சத்தையும் நம்ம வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா தெய்வம் ஒத்துக்காது. இப்படி பேசிட்டே இருக்கும்போது இந்த பூசாரி உடம்புல வந்து இதை தொடாத, நான் இங்கே தான் தெய்வம் நாங்கள் நிறைஞ்சிருப்போன்னுவாங்க. அந்த ஒரு அம்சத்துல நீங்க இங்கே பார்க்குறீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா அணைக்கட்டாபுத்தூர், பேரம்பாக்கம் அணைக்கட்டாபுத்தூர்ல இருக்கும். பல மன்னர்களால் ஏற்றி பாராட்டப்பட்ட போற்றப்பட்ட ஒரு ஸ்தலம் இந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் சோழர்களுடைய அமைப்பில் வந்து அந்த அம்மனுடைய அம்சம் இருக்கும். இந்த செல்லியம்மன் வந்து இந்த எல்லையில் இங்கே பெரும்பாலான ஆதி திராவிடர்களுக்கெல்லாம் இந்த குலதெய்வமாக சொல்லப்படுகின்றது. இங்கே பெரும்பாலும் இந்த கோயில் இந்த எல்லையில பெரும்பாலும் முதலியார்களும் ஆதி திராவிடர்கள் தான் இங்கே இருப்பாங்க. இங்கே வந்து நான் மற்ற சமூகத்தை நான் ரொம்ப பார்த்தது கிடையாது. இங்கே வந்து ஈஸ்வரன் கோயில் இருக்கு. ராஜராஜ சோழனுடைய தந்தையார் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோயிலும் இங்கே இருக்கு. இந்த செல்லியம்மன் கோயில் வந்து பலருக்கு குலதெய்வமாக இருக்கு. குலதெய்வ வழிபாடு, செல்லியம்மாவோட வழிபாடு. அதில் செல்லியம்மா தான் நான் சொல்லியிருக்கேன். சப்த கன்னிகள்ல சாமுண்டீஸ்வரி தான் செல்லியம்மா. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய முகப்புல சிங்கத்தின் பக்கத்துல தான் அம்பாள் வந்து செல்லியம்மன் வந்து வீற்றிருப்பாங்க. அதே போல இங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த வழிபாடு, இந்த தெய்வம், இந்த வழிபாடு தான் இந்த முன்னோர்கள் இருக்கின்ற ஒரு அம்சம். ஏன்னா கருவறைக்குள்ள முன்னோர்களை யாராலையுமே போக முடியாது. தேவர்கள் கூட எப்பேற்பட்ட கபாலீஸ்வரர் கோயிலா இருந்தாலும் சரி, துவஜஸ்தம்பத்தோடைய அவர்களுடைய அமைப்பு நின்றுவிடும். மனிதர்களால மட்டும்தான், மனிதர்கள் தான் உயர்ந்த வகையில இருக்காங்க. ஆனா நம்ம அந்த மனிதர்கள் உயர்ந்த வகையில மீறி திருப்பி மாக்களா விலங்கு அம்சத்துக்கு நம்ம மாறிடுறோம். அந்த தெய்வத்தை போஷிக்கின்ற தன்மை நமக்கு அதீத சக்தி கலிகாலத்தை நம்ம கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம தான் அதை பயன்படுத்துறது இல்லை. ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு கல் வழிபாடு இருக்கும். அந்த கல் வழிபாடு யார் என்று சொன்னால் முன்னோர்கள். பெரும்பாலும் எல்லாரும் என்ன செய்வாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வம் பூஜை பண்ணுறோம், குலதெய்வ கோயிலுக்கு இப்போ செல்லியம்மன் கோயிலுக்கு வரோம் அப்படின்னா நேராக வருவாங்க, செல்லியம்மனை வழிபடுவாங்க, அப்படியே சுற்றிடுவாங்க. இந்த வேப்ப மரத்துக்கு என்னைக்காவது ஆடி மாசத்தை பூஜை பண்ணிட்டு இருந்தா அந்த வேப்ப மரத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த வேப்ப மரம் போஷிக்காம பூஜை பண்ணாம இருந்தோம், சாதாரண கடையில கட்டத்துல வருவாங்க, நேர குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா முன்னோர்கள், தெய்வமாக இருக்கின்ற முன்னோர்கள், இறை சக்தியுடன் இருக்கின்ற முன்னோர்கள், அந்த வம்சத்தை வாழையடி வாழையாக நம்ம வாழ வைத்து கொண்டிருக்கின்ற முன்னோர்கள், நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் முன்னாடி கோடிட்டு காட்டுகின்ற முன்னோர்கள், நமக்கு வருகின்ற நோய் நொடியிலிருந்து நம்மை காப்பாற்றுகின்ற முன்னோர்கள், நாம் பஞ்சமா பாதகம் செய்வதற்கு முன்பாகவே நம்மை தடுக்கின்ற முன்னோர்கள், நமக்கு எந்த விதமான வம்சத்திலும் குறை வர போகிறது, நம் வம்சத்திற்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருகின்ற காக்கின்ற முன்னோர்கள், நமக்கு குலம் காக்கின்ற வம்சத்தை குழந்தை பேற்றினை கொடுக்கின்ற முன்னோர்கள், ஆரோக்கியத்தை கொடுக்கின்ற முன்னோர்கள், ஐஸ்வர்யத்தை கொடுக்கின்ற முன்னோர்கள், அது மட்டுமல்ல நம்மளை ஆயுளை காக்கின்ற முன்னோர்கள் யார் என்று சொன்னால் இந்த குலசாமி. அந்த குலசாமி எங்க இருப்பாங்க அப்படின்னா கோயில் வாசல்ல எந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வழிபாடு தான் இருக்கும். இந்த வழிபாடுல தான், இந்த கல்லாக இருக்கின்ற இந்த அம்சத்துல தான் நம் குலத்தை சேர்ந்தவர்கள் நிறைந்த தெய்வ சக்தி அம்சம் உள்ளவர்களாக இங்கே காட்சியளிப்பார்கள், வீற்று இருப்பார்கள். அதனால குலதெய்வ கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அங்க முழு கல் வழிபாடு இருந்தா அந்த கல் வழிபாடுக்கே நீங்க நேர தெய்வம் பண்ணலாம். இப்ப நேற்று கூட நான் ஒரு பெண்ணுக்கு வாக்கு கொடுத்திருந்தேன், திருக்கோவிலூர். அந்த பெண்ணிற்கு வாக்கு கொடுக்கும்போது எனக்கு ஒரு அவளை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா அவளுடைய குலசாமி. அவங்க யாருன்னு சொன்னான்னா புடவைக்காரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த புடவைக்காரி எப்படின்னா அவங்களோட கொல்லையில போயிட்டு அந்த கல் வழிபாடு தான் இருக்கும். அங்க போயிட்டு தாம்மா வழிபடுவோம், வேற உருவமே அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறந்த முன்ன இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு எப்படி உருவம் கிடைக்கும், அதே போலதான் இன்னைக்கு அந்த இறைசக்தியோட ஆற்றல் எங்க இருக்கும் அப்படின்னா இப்படிதான் இருக்கும். இங்க அழகா மஞ்சள் குங்குமம் இட்டு குங்குமம் இட்டு வழிபடுதல். நீங்க எல்லாரும் வருவாங்க, நேர செல்லியம்மன் கோயில் வழிபடும் போது இங்கேயும் வந்து ஒரு குடம் எடுத்து தண்ணீரை ஊற்றி இந்த நீரை கல்லை குளிப்பாட்டி அதுக்கப்புறம் இதை முழுக்க மஞ்சளோட பூசி இங்க பாருங்க குங்குமம் இட்டிருப்பாங்க. எதற்காக இந்த ஒரு கல்லுக்கு குங்குமம் இடணும்? இங்கே என்ன குலதெய்வம் என்ன எனக்கு துவஜஸ்தம்பமா இருக்கு இல்லையே. இதுதான் இறைசக்தி, நம்மளுடைய முன்னோர்களுடைய இறைசக்தி அனைத்தும் புதைந்திருக்கின்ற இடம் என்ன சொன்னால் இந்த நடுகல் வழிபாடு, இந்த கல் வழிபாடுல தான். அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசி குங்குமம் இட்டிருக்காங்க. இந்த இடத்துல தான் தெய்வ சக்தியோடைய இறை சக்தியோட ஆற்றல், முன்னோர்களுடைய ஆற்றல் இருக்கும். உங்க முன்னோர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக இருக்காங்க. அந்த முன்னோர்கள் நமக்காக காத்திருக்கிறாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே அந்த உன்னுடைய முன்னோர்களுக்கு இறைசக்தி உனக்காக காத்திருக்குன்னு சொன்னார். அது என்ன இடம் என்று சொன்னால் இந்த இடம்தான். இங்க வந்த உடனே இங்கேயும் என்ன செய்யணும்? மஞ்சள் பூசி குளிப்பாட்டி, பன்னீர் குளிப்பாட்டி, மஞ்சளை பூசி குங்குமம் இட்டு இங்கேயும் நீங்கள் பொங்கல் படைக்க வேண்டும். இங்கேயும் வெத்தலை பாக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். அதே போல உள்ளே இருக்கின்ற அந்த செல்லியம்மன் இருந்து அதற்கு இப்போ கருப்பண்ணசாமின்னு தனியாக இருப்பாங்க, அவங்களுக்கும் படைக்கலாம். உள்ள மூல தெய்வமாக இருக்கின்ற அந்த தெய்வத்திற்கும் இறைசக்தி நிறைந்த முன்னோர்கள் இருக்கின்ற இந்த கல் வழிபாட்டிற்கும் என்ன செய்யணும்? நம்ம பூஜை செய்ய வேண்டும். முன்னோர்கள் வீற்றிருக்கின்ற இறைசக்தியினுடைய ஆற்றல் ஒருங்கே இருக்கின்ற இந்த நடுகல் வழிபாடு சொல்ற முன்னோர்கள் வழிபாடக்கூடிய இடம் என்று சொன்னால் இங்கே இந்த செல்லியம்மன் கோயிலில் இங்கே தான் இறைசக்தியோட மகத்துவம். இங்கே பார்த்துருக்கீங்கன்னா அந்த காலத்துல பாருங்க, பெரியோர்கள் இங்க உருவமே இருக்கும். இங்க பாருங்க, கையெடுத்து கும்பிட்டு இதை பாருங்க, ஒரு உருவமே பதிச்சிருக்கு, வரைஞ்சிருப்பாங்க. இந்த விளையா முன்னோர்கள் ராஜர் சோழர்களுக்கு இந்த அரசர்களுக்குன்னா தெரியாத மகத்துவமா அவர்களால் தான் இன்றைக்கும் இறைசக்தி ஒரு அமைப்பு தெரிகிறது. இங்க உருவ வழிபாடே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு பார்க்கும்போது ஒரு சிவன் அம்சம் மாதிரி தெரியுது. அடுத்த வாட்டி பார்க்கும்போது எனக்கு பிள்ளையார் மாதிரி இங்கே தெரிகிறது. தெய்வ சக்தி நிறைந்திருக்கின்ற அமைப்பு தான் இந்த உருவம் இங்கே பதித்திருக்கிறார்களே, இந்த இடத்துல தான் நம் குலசாமியை, நம்ம முன்னோர்களாக இருக்கின்ற குலசாமிகளை வழிபடுகின்ற இடம். இந்த இடம் எப்போ கும்பிடணும்? சுபிட்சமா இருக்கின்ற நேரத்துல, ஆடி மாச நேரத்துல அப்படி வந்து இங்க நம்ம கும்பிடணும். அமாவாசை வருகின்ற நேரத்துல இங்க வந்து கும்பிட்டு இங்கேயும் ஒரு படையலை போட்டு அந்த முன்னோர்களுடைய வழிபாடை இங்கேயே நம்ம செய்யலாம். அதே போல மூலஸ்தானமாக இருக்கின்ற காக்கும் கடவுளாக இருக்கின்ற அதீத செல்லியம்மா. ஏன்னா இவங்கள் வாழையடை வழியாக நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒரு குலதெய்வம் யார் என்று சொன்னால் இந்த செல்லியம்மன். இந்த செல்லியம்மன் தான் வாழையடை வழியாக நம்ம முன்னோர்கள் வழிபட்டது. அந்த முன்னோர்கள் வழிபட்டு அவர்களுடைய காலடியே சரணம் சரணம் என்று இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் அந்த குலசாமியார் என்ற நம்ம முன்னோர்கள். எனவே குலதெய்வ கோயிலுக்கு வருகின்ற காலகட்டத்திலே இந்த குலசாமியாக இருக்கின்ற செல்லியம்மனை போன்று இங்கே நடுகல் வழிபாடாக இருக்கின்ற நம்ம முன்னோர் தெய்வங்களையும் வணங்குவோம், அவர்களுடைய வாழ்த்துகளையும் அவர்கள் அருளாசியும் பெறுகிறோம். ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் போனீங்கன்னா அங்கே ஆச்சாரியார் ராமானுஜர்கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை சொன்னாலே அவர் வந்து பெருமாள் கிட்ட அதை வந்து அந்த பிரார்த்தனையை வந்து செவிசாய்க்கு செஞ்சிருவான்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கையை நம்ம கொண்டு வரோம். ஆனால் நம்ம நிறைய குறைகளோட இருப்போம், நிறைய குற்றங்களோட இருப்போம், நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம், குலத்தை சேர்ந்தவங்களுக்கே நம்ம நிறைய துரோகங்கள் செய்திருப்போம், குலத்தை சேர்ந்த நம்பி வந்தவங்களுக்கே நம்ம நம்மளோட வாழ்க்கைகளை பல இடையூறுகளை செஞ்சிருப்போம், நம் பிள்ளைகளுக்கே நிறைய பாவம் செஞ்சிருக்கலாம், நம்மளுடைய பெற்றோர்கள் நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கலாம், நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு ஏதாவது பாவம் செஞ்சிருக்கலாம். நம்ம கர்மா வந்து நம்ம இங்கே நிற்கும், நிழல் உருவத்தில் வந்து நிற்கும். அப்போ நம்மளோட கோரிக்கைகள் குலதெய்வம் ஏற்றுக்குமா அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போது நமக்காக மன்றாடுகின்றவர்கள் யார் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற குலசாமியா இருக்கின்ற நம்ம முன்னோர்கள். இந்த முன்னோர்கள் என்ன செய்வார்கள்? என் பிள்ளையை மன்னித்து விடு, என் பிள்ளையை வாழ விடு, என்னுடைய பிள்ளைகளுடைய கர்மாவை போக்கு என்று சொல்லி அந்த அருண் தெய்வத்தையிடம் இவர்கள் போற்றி துதிப்பார்கள். இவர்கள்தான் நம்மை வாழ வைக்கின்ற மிகப்பெரிய தெய்வம். எப்படி உயிரோடு இருக்கும்போது தான் நம்மளோட தாய் தகப்பன் எல்லாம் நமக்காக மன்றாட மாட்டாங்க. இறந்தும் கூட இங்கே குலசாமியாக இங்கே வந்து குலதெய்வத்திற்கிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை அவர்களும் சேர்த்து நமக்காக மன்றாடுவார்கள், வாதிடுவார்கள். நமக்காக பலவிதமான வரங்களையும் வாங்கி கொடுக்கின்ற ஒரு தன்மை இருக்கிறது. அடுத்த முறை குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது இந்த நடுகல் வழிபாடு என்று சொல்கின்ற இறைக்கல் வழிபாடு என்று சொல்கின்ற இந்த இறைசக்தி அம்சம் நிறைந்திருக்கின்ற அந்த தெய்வ சக்தி இருக்கின்ற முன்னோர்களுக்கும் நீங்கள் சிறப்பு பூஜை, சிறப்பு ஆராதனை செய்யுங்கள். அதே போல நம் முன்னோர்கள் வழிபட்ட அந்த குல தெய்வத்திற்கும் போற்றி வணங்கி துதியுங்கள். எந்த ஒரு குலதெய்வத்துக்கு வந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வம் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி சீலை இதெல்லாம் படைக்கலாம். நம்ம வந்து மஞ்சள் குங்குமத்தோட, காதோட கருகுமணியோட, மருதாணியோட, வளையலோட நம்ம மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து ஒரு சீர்தட்டு இங்கே வைக்கிறோம். அதே மாதிரி ஒரு சீர்தட்டு இங்கே ஒரு புடவை, அதே சீர்தட்டு பெண்ணுக்கான மங்கள பொருட்கள், அதே மாதிரி ஆணுக்கான வேஷ்டியோட துண்டோட ஆண்களுக்கு சேர்த்து ஒரு அமைப்பை வந்து இந்த கொடுக்கணும். ஆடி மாதம் வந்து முன்னோர்கள் வழிபடுகின்ற ஒரு நாட்களாக சொல்லப்படுகின்றது. ஆடி மாதம் குலதெய்வ பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி இந்த முன்னோர்கள் இருக்கின்ற இந்த சக்திகள் வழிபாட்டிற்கும் நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அங்கே உங்களுக்கு யாருக்கு தோணுதோ அவங்க உங்கள் கண்ணில் இந்த பூசாரிகளுக்கோ பூசாரியோட மனைவிக்கோ அவங்க சேர்ந்தவங்களுக்கோ கூட இதை நீங்கள் என்ன செய்யலாம், தம்பதி சகிதமான நீங்கள் இங்கே படைக்கின்ற விஷயத்தை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது ஒரு ரொம்ப சிறப்பு அம்சம். அதே போல் உங்களால் முடிந்த ஒரு சக்கரை பொங்கல், தயிர் சாதம், கலந்த சாதம், இது போன்ற அமைப்பை கூட இந்த குலதெய்வ இந்த சக்திகள் வழிபாட்டிற்கு, இறைசக்தி முன்னோர்கள் சக்தி வழிபாட்டிற்கு நீங்கள் செய்யலாம். முன்னோர்கள் உங்களை என்றும் தொடர்ந்து வரணும். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரே என்று சொல்லுவாங்க. அந்த உணவு தான் மிகப்பெரிய உயிரை நமக்கு மீட்டு தருகின்ற வளர்க்கின்ற ஒரு தன்மை, அதீத ஆற்றல். அதே போல தான் இறைசக்தியாக இருந்தாலும் முன்னோர்களானாலும் நம் பிள்ளைகள் நம்மை தேர்ந்த ஒரு பிடி சோறு வைக்காதா என்று தான் காத்திருப்பாங்க. குலதெய்வம் கூட ஆசை ஆசையாக காத்திருக்கும். நீங்கள் வாரம் வாரம் வந்து பழகிட்டீங்கன்னா நமக்கு முன்னாடி அவங்க காத்துட்டு இருப்பாங்க குலதெய்வம். இன்றைக்கு நம் குலத்தை சேர்ந்தவர்கள் வருகின்ற நேரமாக இருக்கின்ற அந்த அந்த குலசாமி நமக்காக காத்திருக்கும். நம்ம குலத்தில் இருக்க முன்னோர்கள் நமக்காக காத்திருக்கார்கள். நம் பிள்ளைகள் நமக்காக என்ன கொண்டு வர போகிறது என்ற ஆசையோடு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதுதானே வந்து அந்த அபிலாஷை, அந்த ஆசை. அது மனிதர்களாக இருந்தாலும் தேவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கிடைக்கும். குசேலருடைய ஒரு பிடி அவளுக்காக கிருஷ்ணபிரான் காத்ததை நம்ம பார்க்கலையா? அதே போலதான் கங்கையா இருந்தாக்கள் புனித நீரு கூட நம்ம வந்து எல்லாத்தையும் கொடுத்து தானே போஷிக்கிறோம். அந்த நீரோட ஆடிப்பெருக்கில் தானே கொடுக்குறோம். எல்லா விதமான அதீத சக்தி இருந்தாலும் அவர்களுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம முன்னோருக்கும் குலசாமிக்கு அதீத எதிர்பார்ப்பு நம்ம வம்சத்தை நாடி இருக்கும். நம்ம வம்சத்தை தேரவும் நம்ம ஆசையாக பார்க்க வராங்க. நம்ம வம்சத்தை தேவை நமக்கு இன்னைக்கு என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கும். குலசாமிக்கு உங்களால் முடிந்தது ஏதாவது ஒரு உணவை படைத்து கொண்டு வாருங்கள். இங்கே வந்தாவது செய்யுங்க. அந்த குலசாமியாக இருக்கின்ற இந்த சக்திகள் வழிபாட்டிற்கும் அந்த குலத்தெய்வங்கள் குலசாமிகளாக இருக்கின்ற முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வத்தையும் ஆராதிப்போம், போஷிப்போம். வருடத்திற்கு ஒரு முறையாவது அல்லது ஆடி மாதமாவது நீங்கள் தை மாதம் ஆடி மாத காலகட்டத்தில் உங்களுடைய கல்யாண நாள், உங்களுடைய பிறந்த நாள், பிள்ளைகளுடைய பிறந்த நாள், இந்த காலகட்டத்திலாவது குலதெய்வத்தை நாடி ஓடி வருங்க. வீட்டில் இருந்தபடி கூட உங்களால் கடல் கடந்து இருக்கீங்கன்னா கூட குலசாமியை நினைத்து கொண்டு நீங்கள் வீட்டில் வழிபடுகின்ற நாளில் உங்களை மிகுந்த சுபிட்ச தரும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்திற்கு வழிபடுகின்ற மிகுந்த சிறந்த நன்னாளாக சொல்லப்படுகின்றது. குலதெய்வத்தை போற்றுவோம். என்றும் நம்மளை வாழையடி வாழாக வாழ வைக்கின்ற அந்த குலசாமிகளை வாழ்த்தி என்றும் வணங்கி வளம் பலம் பெறுவோம், வரங்கள் பல பெறுவோம். ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி.